அந்த காலத்துல இந்த விஞ்ஞானத்தை கண்டுபிடிச்சவங்க விளக்கத்துக்கு பட்ட பாடு கொஞ்சம் நஞ்சம் இல்லை, உதவாங்கினாங்க, சித்தையை போட்டாங்க, சிலர் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இவன் என்ன சொன்னான் சாக்ரடீஸ், இதெல்லாம் கடவுள் இல்லை, அது அந்த மாதிரி அது உண்மையான பொருளை இப்படிதான் இருக்குதுன்னு விளக்குனா, அது விளங்கி கொள்ள முடியாதவங்க வந்து பெரிய குற்றம் செய்துட்டான், தப்பு செய்துட்டான், பொய் பேசுறான் அப்படின்னு சொல்லி தண்டனை, மரண தண்டனை கொடுத்துட்டாங்க. மரண தண்டனை கொடுத்துட்டாங்கன்னு சொன்னா அப்ப அவன் கையினாலேயே அவன் அதை சாப்பிடணும். அதாவது அதை நம்ம வள்ளுவர் குறிப்பிடுறாரு. அவனுக்கு பின்னால 700 வருடம் பொறுத்து நமது வள்ளுவர் தோன்றிய காலம் இங்கே. வள்ளுவர் குரல்ல அந்த செய்தியை இங்க குறிப்பிடுறார் பாருங்க. நீங்க நாகரீகம்னு சொன்னா நா அகம் இரிகம், மூன்று வார்த்தை சேர்ந்தது நாகரீகம். நாம பேசுற பேச்சு, அகம் உள்ளத்துல என்ன தெரிஞ்சுதோ அல்லது என்ன இருக்குதோ அது, இரிகம் மனம், அதாவது வெளியிட வேணும் வெளியிடக்கூடாது என்று செய்யக்கூடிய செயல். நா அக இரிகம், இந்த மூன்று ஒன்றுபட்ட நிலைதான் நாகரிகம். அது மெய்ப்பொருள் உணர்ந்தா, அதாவது சத்தியமாக நடக்கக்கூடியவன் அவன் தான், அவனுடைய ஒரு மதிப்பு தான் நாகரிகம் என்பதை அங்க விளக்குறார். நான் இதை வார்த்தையை நான் உண்டு பண்ணல, நீங்க டிக்ஷனரியை போய் பாருங்க. நா அக இரிகம், இரிகம் என்றதை பிரிச்சு இரிகம் என்றது பார்த்தீங்கன்னா மனம்னு வரும். அப்போ நா அக இரிகம் இந்த மூன்று ஒன்றுபட்டிருக்கணும்னு அங்க, அதாவது ஒரு கோர்ட்ல என்னடாப்பா இந்த சாமான எடுத்தியா, அவன் தான் எடுத்தான், அதை மறைக்க முடியல உள்ள, அது பாட்டுக்கு ஆடிக்கிட்டே இருக்குது. ஆனால் இல்லைங்க நான் எடுக்கலைங்க அன்றான். இங்க இங்க நாக்கு வேற போச்சு, மனம் வேற போச்சு, உள்ள வேற போச்சு. இது நாகரிகம் அல்ல. அத நாகரிகம்னா என்னன்றத வள்ளுவர் பிற்காலத்தை வந்தபோது ஒரு ஓமை கொடுக்கிறாரு சாக்ரட்டிஸினுடைய வாழ்க்கை. பெயக்கண்டும் நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர். எவ்வளவு காலத்துக்கு முன்னாலே எழுதியிருக்கார் பாருங்க. பெயக்கண்ணும் நஞ்சுண்டு, அதாவது ஒரு பாத்திரத்துல கோனியம்ன்றது ஒரு விஷம் இருக்கு. ஹோமியோபதி படிச்சவங்களுக்கு நல்லா தெரியும். அந்த கோமியம், அதாவது அந்த கோனியம் என்ற விஷம் சாப்பிட்டா இங்க விரல்ல ஆரம்பிச்சு கொஞ்சம் கொஞ்சமா மரத்துக்கிட்டே வரும்.
நின்றுட்டு இருப்பான் அது வாழ். ஆனா இங்க வந்து இருதயத்தை பிடிக்கிற போது அப்பதான் விழுந்துடுவான். அத்தகைய விஷத்துக்கு கோனியம்னு பேரு. அந்த கோனியம் என்ற விஷத்தை காப்பியில கொடுத்து இது நீ குடி. ஏன் அவன் கிட்டிக்கார, அவனும் லேசானவன் இல்லை, இவனை கொன்னுடணுன்றது என்ன எண்ணம் இல்லை. ஆனா இவன் ஒத்துக்கணும், இவன் செய்யறது தப்பு என்றது ஒத்துக்கிட்டான்னா விட்டுடலாம். இது வரைக்கும் ஏறினா கூட அவனை மாத்திக்கலாம் பின்னால அன்னுட்டு அதை விஷத்தை கொடுத்துட்டு கேட்டுக்கிட்டே இருக்கான். இப்போ ஒத்துக்கா, உனக்கு மரண தண்டனையை கேன்சல் பண்றோம் ஆன்றான். அதெல்லாம் அது நான் உண்மையை தான் சொல்லுவேனே தவிர என் உயிருக்காக நான் வந்து இதை விட்டுட போறது இல்லைன்னுட்டு சொல்லி கடைசி வரைக்கும் அவர் சொல்ல வேண்டியெல்லாம் சொல்லிட்டே வந்து அங்கே வந்த போறது விழுந்துடுறாருன்னு வச்சுக்கோங்க. இது அதாவது உயிருக்கு பயந்துட்டு கூட மனம் வேறு உள்ளம் வேறு வார்த்தை வேறு இல்லாத செயல்படுத்துறான் பாருங்க. உலகத்துல ஒரே மகான் அவன்தான் நாகரிகத்துக்கு அடிப்படையானவன் என்றதை நம்ம நாட்டு அறிஞர் சித்தர் பரம்பரையில வந்த திருவள்ளுவர் அவ்வளவு குறிப்பிட்டு எழுதுறார். பெயர்கண்டு நஞ்சுண்டு அமைவர் நயத்தக்க நாகரீகம் வேண்டுபவர். எங்கேயாவது அந்த எழுதியிருக்காங்களான்னு பாருங்க, விளக்கம் வராது. ஏன்னா வள்ளுவர் குறளுக்கு அர்த்தம் வேணும்னா வள்ளுவராகவே மாறி அவருடைய அறிவு நிலையில வந்து நின்றால்தான் அவர் என்ன எழுதியிருக்காருன்றது தெரியும்.